அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய வர்மக்கலை பிடிமுறையில் இன்றைக்கி வந்து கால்வாரி பிடி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த கால்வாரி பிடி எப்படி போடுறது அப்படின்னு பாருங்கள். நம்மளை யாராவது அரை அரைஞ்சாங்கன்னு வச்சுக்கலாம். அரைஞ்சாலோ குத்துனாலோ குத்து குத்தும்போது நம்ம கீழே பதுங்கி இந்த காலை இப்படி எடுத்துக்கணும், இந்த கை இங்கே வைக்கணும். வச்சு தட்டினோம்னா திரும்பிடணும். திரும்பினதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இந்த கால் இந்த இடத்த மடக்கி அமுத்திட்டீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. பாருங்க, இந்த அதுக்கப்புறம் நம்ம அந்த முட்டியை கொண்டு இங்கே வச்சு லாக் பண்ணிக்கலாம். ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம சொல்கிறபடி அவங்க கேட்பாங்க. எதுவுமே பண்ண முடியாதா? இப்போ கை பின்னாடி நம்ம தட்டிக்கலாம். இப்போ நம்ம சொல்கிறபடி அவங்க கேட்பாங்க. அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. நகர முடியுமா? முடியாது. சரியா? இன்னொரு பாருங்க எப்படி போடுறாங்க. அரை குனிஞ்சு அரையும் போது அரையும் போது டக்குன்னு குனிஞ்சணும். குனிஞ்சு இந்த இடது கையை வந்துட்டு கீழே இப்படி வைக்கணும். இப்படி வச்சு இந்த வலது கை இங்க வைக்கணும். வச்சு அப்படியே திருப்பணும். திருப்பினீங்கன்னா பாரு திரும்பிடுச்சு. அதுக்கப்புறமா இந்த இடத்த வந்து அந்த இதைய விரல்களை மடக்கிட்டே போய் இப்படி அமுத்தணும். அமுத்துனா முடிஞ்சது, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நம்ம இங்க என்ன பண்ணாலும் அவங்களால எதுவும் பண்ண முடியாது. இதை நம்ம இதுக்குள்ள காலை வச்சு பிளாக் பண்ணணும், அவ்வளவுதான். இப்போ ஒண்ணுமே செய்ய முடியாது, எந்திரிக்க முடியாது அவங்களால. அவ்வளவுதான், லாக் ஆயிடுச்சு. இப்போ எந்திரிச்சு பாரு, எந்திரிச்சு பாரு. இப்போ ஓகே, எந்திரிக்க முடியுதா? நீங்க அழுத்த அழுத்த அவங்களால எந்திரிக்க முடியாது. சரியா? சரி, இன்னொரு பாருங்க. இந்த பக்கம் பதிஞ்சு அப்படி தூக்க முடியும், அவ்வளவுதான். தூக்கி இங்க அப்படியே வளர்த்துக்கணும், முடிஞ்சது, அவ்வளவு. இந்த இந்த விரல்கள் தான் விஷயமா இருக்கு. விரலை பிடிச்சி அமுத்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க வேணா இதை பிடிச்சி முடி இருந்தா முடி பிடிச்சிருக்கலாம், இல்ல தாவாடை பிடிச்சிருக்கலாம். இப்போ ஒண்ணுமே பண்ண முடியாது, இடுப்பே உடஞ்சிரும். இது பிடிச்சி இழுத்தீங்கன்னா இந்த இடம் இடுப்பு உடஞ்சிரும். பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா இடுப்பு உடஞ்சிரும். சரியா? நல்லது, மகிழ்ச்சி. ஜாக்கிரதையா செய்யுங்க. மேலும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.